Hello friends, welcome to Regas kitchen. இன்னைக்கு நம்ம ரொம்ப டேஸ்டா முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முதல்ல வானல் அடுப்புல வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் 10 பல்லு இடிச்சு வச்சிருக்கிற பூண்டை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நம்ம நல்லா பூண்டையும் நல்லா வதக்கிக்கணும். இப்ப 2 தக்காளி பழம் ஆட் பண்றேங்க. ஆட் பண்ணி நம்ம நல்லா தக்காளி பழம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா தக்காளி பழம் வதங்கினதுக்கு அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணி நம்ம நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விடணும். தேங்காய் பேஸ்ட்டுங்க, பெருஞ்சீரகமும் தேங்காவும் அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட் ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விடணும். அந்த மிளகாத்தூள்லாம் நல்லா கரையணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கணுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தொக்குக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விடணும். இந்த நல்லா கிண்டனதுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாங்க. இப்போ நல்லா திக்கான பதத்துக்கு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்க, நான் மூடியை திறந்துட்டேன். எவ்வளோ அழகாக திக்காக வந்துடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நான் 7 முட்டையை எடுத்திருக்கேங்க. வேக வச்சு அதை கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை தொக்கில் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு ஒரு முட்டைகளாக நான் ஆட் பண்ணுறேங்க. பொறுமையாக தான் ஆட் பண்ணணும். பொறுமையாக ஆட் பண்ணி நம்ம பொறுமையாக தான் கிண்டணும். ஏன்னா மஞ்சள் கரு வந்து கலைஞ்சிடக்கூடாது. அதே போல் பொறுமையாக கிண்டுங்க. அந்த முட்டையிலேயே அந்த கரு இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பொறுமையாக நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்ம அதிலே கொதிக்க விடணுங்க. அடுப்புலேயே சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கினா சுவையான முட்டை தொக்கு ரெடிங்க. இங்கே பாருங்கள், நான் கிண்டி காட்டுறேன். அதே போல் நம்ம மெதுவாக தான் கிண்டணும். இந்த அளவுக்கு கிண்டிட்டு நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா முட்டை தொக்கு. இந்த முட்டை தொக்கு சூடான சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங்.